Pallavadesam Karthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்க மாநாடு நேற்று சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். இது வரைக்கும் தமிழக அரசியல் களம் கண்டிராத ஒரு மாநாடாக தான் இருந்தது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில மாநாட்டோட திடல் பார்த்தீங்கன்னா நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்தா நம்ம சொல்லியாக்கணும். முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டோட சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் இது வரைக்கும் தமிழக அரசியல் கட்சிகள் யாருமே ஒரு முன்னெடுக்காத ஒரு பல்வேறு சிறப்பு அம்சங்களை வந்து இந்த மாநாட்டில் நடத்தியிருந்தாங்கன்னா சொல்லியாகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்காலிகள் மட்டும் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட நாற்காலிகள் வந்து மாநாட்டு திடல்ல போட்டிருந்தாங்க. அந்த நா இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிக்கு கீழே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வெயில்ல வந்து எவ்விதமான அந்த டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதால நீர் சத்து குறைபாடு வரக்கூடாது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாற்காலி கீழேயும் வந்து ஒரு வாட்டர் can வச்சிருந்தாங்க. உண்மையுமே இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னு முன்னெடுப்பாக தான் பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர்களும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல வந்து மாநாட்டிற்கு வந்து இந்த தொண்டர்களுக்கு வந்து உணவுப் பொட்டலங்கள், தண்ணீர் ப தண்ணீர் பாட்டில் விநியோகம் செய்யப்படுறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு சிறப்பு அம்சங்கள்லாம் நல்லாவே செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மருத்துவ உதவி கேம்ப்பு, எந்த ஒரு மாநாட்டில் இது மாதிரி போட்டிருக்காங்களாம் பார்த்தா மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தேகம் தான். ஆனால் நேற்று நடந்த ஒரு மாநாட்டில் அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் கூட வந்து ஒரு டைப் வச்சுருந்தாங்க என்னன்னு தெரியல. அங்கே வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒரு மெடிக்கல் கேம்ப்லாம் போட்டிருந்தாங்க. யாராச்சும் அந்த இடத்துக்கு ஏதாவது தொண்டர்களுக்கு ஏதாவது உடல்நிலை உபாதைகள் ஏற்பட்டு இருந்தாங்கன்னா அதை சரி செய்வதற்கு வந்து உடனடியாக அந்த மெடிக்கல் கேம்பு கொண்டு போறதுக்கு அக்னிப்படை வீரர்கள்னு சொல்லிட்டு ஒரு குழுவை ஒன்று உருவாக்கி அந்த அக்னிப்படை மூலியமா பார்த்தா பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கைகள்லாம் இப்போ செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம சொல்லியாகணும். மிக சிறப்பாகவே இருந்தது. அதுக்கப்புறம் மாநாட்டோட சிறப்பு அம்சங்கள் பார்க்கும்போது பாராகிளைடர் பாராகிளைடர்ல வந்து வன்னியர் சங்க கொடியை வந்து பறக்க விட்டுட்டு இருந்த அந்த சீன்லாம் பார்க்கும்போது செம கூஸ் பம் மூமெண்டாக தான் இருந்ததுன்னு நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்ட வன்னியர்களோட வரலாறு உண்மையிலுமே நாகசாமி படையாட்சியிலிருந்து ஆரம்பிச்சு ஆஹ் தற்போது இருக்கிற மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வரையும் ஆனை ஆனைமுத்து படையாட்சி அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்த இந்தியாவிற்கே செய்த பல்வேறு தியாகங்கள் வந்து இங்க மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியில அவர்கள் வெளியிட்ட காணொலி பார்த்தீங்கன்னா அங்க இருந்த ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் ஒரு இடியோட தான் ஒரு பலத்த மௌனம் நிலவுதுன்னு சொல்லி ஆகணும். அந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்க பல்வேறு தொண்டர்கள் வந்து அழுதுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அந்த காணொலி வந்து மனதை நனமாக்கியது. அதுக்கப்புறம் ட்ரோன் ஷாட் மாநாட்டோட ஹைலைட்டே அதான். ஆயிரத்தி ஐநூறு ட்ரோனு, ஒவ்வொரு ட்ரோனும் அந்த ட்ரோன் ஷாட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உருவத்தை உருவாக்கும் போதும் மாநாட்டில் இருக்கிற லட்சக்கான தொண்டர்களோட ஆர்ப்பரிப்புங்கிறது வேற லெவல்ல இருந்து நம்ம சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் மாவீரன் ஜே குரு அவர்களோட நினைவாக சொல்லிட்டு ஒவ்வொரு தலைவர்களும் பேசும்போது குரு ஐயா அவர்களோட பேரை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மாநாட்டு திடலே வந்து ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியோட தான் இருந்தது. அதுக்கப்புறம் வழக்கம் போல பார்த்தீங்கன்னா போலீஸார் எப்பவுமே எல்லா மாநாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வானத்தை எப்படியாச்சும் கூட்டத்தை கம்மி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ரீதியில முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கத்திலிருந்து பெருங்களத்தூர் வண்டலூர் வரைக்கும் பார்க்கும்போது டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். மாநாட்டோட தொண்டர்கள், அதாவது மாநாடு முடிஞ்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாநாட்டுக்கு வர கூட்டமும் தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இங்க கெடுபிடிகள் அதிகமாகவே இருந்தது. மாநாட்டுக்கு கூட்டம் வரக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து போலீசார் செய்த பல்வேறு கெடுபிடிகள் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. உங்களுடைய தவறான கொள்கையில மாநாட்டில் இருந்த கூட்டத்தை விட அதிக அளவு கூட்டம் பார்த்தீங்கன்னா அங்க வெளியே இருந்ததுன்னு நம்ம சொல்லியே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று மட்டும் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து அங்க கூடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப குடும்பமாக இந்த மாநாட்டிற்கு வந்து வந்திருந்தாங்கன்னு நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல மீடியாக்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு மாநாட்டுனாலே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பசங்க வந்து பண்ணிட்டு இருப்பானுங்க. அதை கூட வந்து ஊதி பெரிதா கேட்டிருந்தாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஆஹ் அது மாதிரியான விஷயங்கள். ஏன்னா இப்ப நீங்க பாப்பீங்க, கொடியை வந்து கையில பிடிச்சிட்டு வருது, ரோட்ல வந்து கொடியில ஆட்டின்னு வரதெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு மாநாட்டில் நடக்கிற ஒரு விஷயம் தான். அதாவது திமுக முதற்கொண்டு எல்லாருமே பண்ணுவானுங்க. அது ஒரு பெரிய விஷயமா வந்து டிவியில காமிச்சதெல்லாம் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களுடைய உரை பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல தான் இருந்து சொல்லியாகணும். திமுக அரசை கீழ் கீழ்னு கிழிச்சிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்க இருக்கிற ஊடகங்களும் சரி, சில பத்திரிகைகளும் சரி, அவர் சொல்லிக்கிற அவர் சொல்றது என்னன்னா, திமுகவை நோக்கி பாமக நகர்கிறதா அப்படிங்கிற ரீதியிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ரீதியில பாத்தீங்கன்னா திமுக அரசை மிக கடுமையான முறையில வந்து விமர்சி பேசியிருந்தாரு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஐயா AnbumaniRamadoss அவர்கள். அதுக்கப்புறம் பின்னாடி பேசின மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத போராட்டத்திற்கு இன்னும் இன்னும் சில தினங்கள் வந்து நாங்கள் போராட்டம் தேதி குறிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த போராட்டம் குறிக்கப்பட்ட கண்டிப்பா தமிழ்நாட்டுல போராட்டங்கிறது வேற லெவல்ல தான் இருக்கு நம்ம சொல்லியாகணும். தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லியிருக்காரு, சீக்கிரமா நீங்க வந்து பத்து புள்ளி அஞ்சுக்கு வந்து நீங்க நிறைவேற்றுறதுக்கான வேலையை பாருங்க, அப்படி இல்லைன்னா போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா அந்த போராட்டம் வந்து அறிவிக்க போறோம் அப்படி சொன்னோடனே கூட்டத்தில் இருக்கிற அனைத்து தொண்டர்களுமே, லட்சக்கணக்கான தொண்டர்களுமே பாத்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கிறாங்க. ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுங்கிறது அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனை, உரிமை பிரச்சனை, முன்னேற்றம் பிரச்சனை, கல்வி பிரச்சனை. அதுக்கான அறிவிப்பு அங்க வெளியிடும் போது கண்டிப்பா நல்ல ஒரு கூஸ்பம் மூமெண்ட் தான் இருந்ததுன்னு நம்ம சொல்லியாகணும். அதுக்கப்புறம் மாநாட்டில் நடந்த பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத பல்வேறு விஷயங்கள் வந்து மாநாட்டில் கண்டிப்பாகவே செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களுக்கு வந்து மாநாடு திடலுக்கு வர்றது மட்டும் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்திருக்கு. அது மட்டும் தான் மாநாட்டோட ஒரு சின்ன மைனஸாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் மூலியமாலாம் இல்லை. ஆனால் மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா க கடந்த ஒரு இரண்டு மாத காலமாக பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை. அவங்களாம் இரவும் பகலும் பார்த்தா மாநாட்டு வேலைகளை மிக சிறப்பாகவே செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். மாநாட்டு மேடையெல்லாம் வந்து வேற லெவலில் தான் இருந்ததுன்னு நம்ம சொல்லணும். சூப்பராகவே இருந்தது கண்டிப்பாக மொத்தத்தில் இந்த மாநாடு. கண்டிப்பாக மாநாட்டோட நோக்கங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி சர்வே, ஆஹ் இதுதான் மாநாட்டோட நோக்கங்கள். அது மட்டும் இல்லாமல் பதினான்கு தீர்மானங்கள் போட்டிருந்தாங்க. அதுல வந்து பட்டியலின சமூகம் வந்து இப்போ இருக்கிற மக்கள் தொகையை விட இப்போ இருக்கிற இடஒதுக்கீடை விட இரண்டு சதவீதம் வந்து உயர்த்தி தர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அந்த மா தீர்மானம் போட்டது மிக சரியான ஒரு பார்வையாக பார்க்கப்படுகிறது. சில பேர்லாம் இங்கே இருக்கானுங்க, அரசியல் கட்சிங்க நடத்துகிற பேர்ல வந்து வன்னியர் மக்களையும் பறையர் மக்களும் தொடர்ச்சியா மோத விட்டு பக்கத்துலேயே இருக்கானுங்க. ஆஹ் நல்லெண்ணெய் ஒரு நல்லெண்ணெய் அடிப்படையில போயிட்டு வன்னியர் சங்க அழைப்புதல் கொடுத்தா கூட அதை கூட வந்து கலவரமா மாற்றுற ஒரு சில தலைவர்களா இருக்கானுங்க. எவனோ ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர் ஒருமையில பேசுனதுலாம் ஆஹ் அந்த விடுங்க, அவன் அதோட புத்தி அப்படிதான். ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கணும், இந்த வன்னியர் சமூகமும் பறையர் சமூகம் ஒண்ணு சேரக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியாக கலக கலகம் செய்துக்கிட்ட ஒரு புத்தி அது. கேடு கெட்ட புத்தி, ஈழ அந்த ஈன புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஈன புத்தியை தான் அந்த புத்தியெல்லாம் ஆஹ் ஓரம் கட்டிட்டு கண்டிப்பா இந்த ஒரு மாநாட்டோட சிறப்பான தொடக்கமாக இனி வரும் காலங்கள் கண்டிப்பா ஒரு பெரும் மாற்றமா தான் பார்க்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் காலம் இந்த மா இந்த மாநாட்டு மூலியமா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ச்சியாக இதை பத்தி பேசுவோம். இந்த காணொலி குறித்து, மாநாட்டை குறித்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க உங்க கருத்துக்களை. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.